ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நீ அழிந்து விடுவாய் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் உன் எதிரிக்கு நான் பாடத்தை கற்பிக்கப் போகிறேன். நாளை முதல் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறது. நீ என் மீது வைத்த நம்பிக்கைக்கு உனக்கு நான் உண்மையாக நடந்து கொள்ளப் போகிறேன். இந்த ஆதி பராசக்திக்கு பொய் பிடிக்காது. மனதில் அழுக்கு இருக்கும் யாரிடமும் நான் நெருங்க மாட்டேன். உள்ளத்தை சுத்தமாக வைத்திருக்கும் என் பிள்ளைகளை மட்டுமே நான் நேசிப்பேன். அப்படிப்பட்ட உள்ளத்தை நீ கொண்டிருப்பதால் தான் உன்னோடு நான் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறேன். உள்ளம் சுத்தமில்லாத யாரும் என்னுடைய வாக்கை கேட்க முடியாது என்பது உண்மை என் பிள்ளையே. இந்த ஆதி பராசக்தி கூறுகிறேன், எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கை நாசமாக வேண்டும். உன் பிள்ளைகளின் வாழ்க்கை நாசமாக வேண்டும். நீ இருக்கும் இடம் தெரியாமல் அழிய வேண்டும். நீ இருக்கும் இடத்தில் புல்கள் இப்போது முளைத்திருக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய எண்ணம். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் என் மீது வைத்திருக்கும் அன்பும் பாசமும் தான் இது நாள் வரை உன்னை காப்பாற்றி வருகிறது. இனிமேலும் உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பதை இன்று சொல்லத்தான் வந்தேன். வீழ்ந்து விடுவாய் என்று நினைத்தவர்களை விழவைக்கப் போகிறேன் என் அன்பு பிள்ளையே. நீ நாசமாகி விடுவாய் என்று நினைத்த அவர்களுக்கு நாசம் என்றால் என்ன என்பதை உணர்த்தப் போகிறேன் என் அன்பு பிள்ளையே. வலி என்றால் என்ன, வேதனை என்றால் என்ன, கண்ணீரின் அழுத்தம் என்றால் என்ன என்பதை கற்றுக் கொடுக்கப் போகிறேன் என் அன்பு பிள்ளையே. கேட்டாயே, யாருக்கும் துரோகம் நினைக்காத நான் இப்படி வேதனைப்படுகிறேன். எல்லோருக்கும் துரோகத்தையும் செய்வினைகளையும் செய்து கொண்டு அவன் ஆகா ஓஹோ என்று வாழ்கிறானே என்று நினைத்தாயல்லவா? சொல்லி அழுதாயல்லவா? உன் கண்ணீரை துடைக்க வந்துவிட்டேன் நான். அவனுக்கு அழிவை கொடுக்கப் போகிறேன் நான். இந்த அமாவாசை நாளில் நான் அவர்களை அழிக்கப் போகிறேன். உன் வாழ்வில் இருக்கும் துரோகங்கள் அழியப் போகிறது. உன்னை சுற்றி கொண்டிருக்கும் எதிர்மறைகள் அழியப் போகிறது. உன் வாழ்க்கை மலரப் போகிறது. உன் பிள்ளையின் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் வளரப் போகிறது. அனைத்தையும் பார்த்து பூரிப்படைய போகிறாய். தடங்களாக இருந்த காரியம் நடக்கப் போகிறது. வராமல் இருந்த நல்ல வழிகள் பிறக்கப் போகிறது. இனி நடக்கப் போவது அத்தனையும் நல்ல வழியே. அன்பு பிள்ளையே, என்னுடைய யாகத்தில் இருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் தங்கமே, துரோகத்தின் அடையாளமாக இருக்கும் உன்னிடத்தில் இருக்கும் செய்வினையை அழிக்க நான் பரிகாரத்தை கொடுத்திருக்கிறேன். அந்த பரிகாரத்திற்கான ஆண் பெண் உருவத்தையும் வாங்கு. வாங்கியிருக்கும் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கப் போகிறது. தடைகள் கொடுத்து வாங்க முடியாமல் தவித்திருக்கும் பிள்ளைகளுக்கு வழிதடங்களை கொடுக்கப் போகிறேன். வாங்கி நல்ல வழியை பிறப்பித்துக்கொள். தடைகளை தகர்த்து விடு. உன் கரங்கள் என் கரங்களோடு சேர்ந்தால்தான் நல்ல வழி பிறக்கும். தடையாக இருக்கும் தடையை உடைத்து என் கரங்களோடு இணைத்து நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் இருக்கும் யந்திரத்தையும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கு. எங்கெங்கோ அலைந்தாய், யார் யாரையோ நம்பினாய். ஒரு முறை இந்த ஆதிபராசக்தியை நம்பி வாங்கு. உன் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்க நான் காத்திருக்கிறேன். காரணங்களை சொல்லி நல்ல காலத்தை தட்டிவிடாதே. நீ பட்ட பாடுகள் உன் பிள்ளைகள் படக்கூடாது என்பது என்னுடைய எண்ணம். கைகோர்த்துக்கொள் என்னோடு. உன் வாழ்க்கையையும் உன் பிள்ளையின் வாழ்க்கையையும் உன் எதிரியிடத்தில் இருந்து உன்னை நான் காப்பாற்றி நல்லதொரு வாழ்க்கையை காட்டுகிறேன். நல்ல வழியை காட்டுகிறேன். அதற்கான கதவு திறக்கப்படும். உன் வாழ்க்கை ஒளிரப் போகிறது. ஓம் சக்தி. நன்றி.